Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தினமும் பதினோரு நிமிடங்கள் நடந்தால் இறப்பை தள்ளி போடலாம். ஒரு புதிய ரிசர்ச்சில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தினமும் பதினோரு நிமிடங்கள் அல்லது வாரத்திற்கு எழுபத்தைந்து நிமிடங்கள் வேகமாக நடந்தால் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள், பக்கவாதம் மற்றும் புற்றுநோய்கள் போன்றவை இல்லாமல் நமது இறப்பை தள்ளி போடலாம் என்று யூனிவர்சிட்டி ஆஃப் கேம்பிரிட்ஜ் நடத்திய ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. இந்த ஆய்வானது British Journal of Sports Medicine என்ற பத்திரிகையிலும் வெளியிடப்பட்டது. இங்கிலாந்து நாட்டின் நேஷனல் ஹெல்த் சர்வீஸ், அதாவது என்ஹெச்எஸ் அமைப்பு பரிந்துரைக்கும் உடற்பயிற்சிகளில் பாதியை செய்தாலே இளம் வயதில் நடக்கும் மரணங்களில் பத்தில் ஒன்றை தடுக்கலாம் என்று இந்த ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். கடினமில்லாத உடற்பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வந்தால் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளையும் புற்றுநோய்களையும் குறைக்கலாம் என்று அந்த என்ஹெச்எஸ் கூறுகிறது. அதோடு இளம் வயதினர் வாரத்திற்கு நூற்றி ஐம்பது நிமிடங்கள் மிதமான உடற்பயிற்சிகளையோ அல்லது எழுபத்தைந்து நிமிடங்கள் சற்று கடினமான உடற்பயிற்சிகளையோ செய்து வந்தால் நல்லது என்று பரிந்துரை செய்கிறது. ஒருவர் வாரத்திற்கு நூற்றி ஐம்பது நிமிடங்கள் மிதமான உடற்பயிற்சிகள் செய்வதை கடினமாக கருதினால் அவருக்கு எங்களுடைய ரிசர்ச் முடிவு நற்செய்தியாக இருக்கும் என்றும் அந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் தொற்று நோயல் பிரிவில் இருக்கும் மெடிக்கல் ரிசர்ச் கவுன்சிலில் மருத்துவராக இருக்கும் சோரன் பரேஜ் தெரிவிக்கிறார். ஒருவர் சும்மா இருப்பதை விட ஏதாவது உடற்பயிற்சி செய்வது நல்லது. வாரத்திற்கு எழுபத்தைந்து நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்வது சிறந்த தொடக்கமாக இருக்கும். நாளடைவில் நூற்றி ஐம்பது நிமிடங்கள் என்ற இலக்கை எட்டலாம் என்றும் அவர் சொல்கிறார். மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்றவை உலக அளவில் மரணங்கள் அதிகரிக்க காரணங்களாகவே இருக்கின்றன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மட்டும் இவற்றின் காரணமாக ஏறக்குறைய பதினேழு புள்ளி ஒன்பது மில்லியன் பேர் இறந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் ஆண்டில் புற்றுநோயின் காரணமாக ஏறக்குறைய ஒன்பது புள்ளி ஆறு மில்லியன் பேர் இறந்திருக்கின்றனர். ஆகவே வாரத்திற்கு எழுபத்தைந்து நிமிடங்கள் மிதமான உடற்பயிற்சிகளை மேற்கொண்டால் பதினேழு சதவீதம் மாரடைப்பு மரணங்களை குறைக்கலாம், ஏழு சதவீதம் புற்றுநோய் மரணங்களை குறைக்கலாம். மிதமான உடற்பயிற்சியின் மூலமாக தலை மற்றும் கழுத்து புற்றுநோய், எலும்பு மஜ்ஜை புற்றுநோய், மைலோமா புற்றுநோய், இரைப்பை புற்றுநோய், இதய புற்றுநோய்களின் ஆபத்து பதினாலு முதல் இருபத்தாறு சதவீதம் குறைந்தது. அதுபோல நுரையீரல், கல்லீரல், கர்ப்பப்பை, பெருங்குடல் மற்றும் மார்பக புற்றுநோய்களின் ஆபத்து மூணு முதல் பதினோரு சதவீதம் குறைந்தது என்றும் இந்த ரிசர்ச் சொல்கிறது. நடைப்பயிற்சி மேற்கொள்ளுதல் அல்லது மிதிவண்டி ஓட்டுதல் போன்றவை இதய துடிப்பை அதிகரிக்கிறது என்றால் அது மிகவும் நல்லது என்றும் எம்ஆர்சியில் பேராரஸ் பேர் ஆசிரியராக பணிபுரியும் ஜேம்ஸ் சொல்கிறார். மேலும் தினமும் பத்து நிமிடங்கள் மிதமான உடற்பயிற்சி செய்தாலே இதயத்திற்கு ஆரோக்கியம் கிடைக்கும் மற்றும் புற்றுநோயின் ஆபத்தும் கணிசமாக குறையும் என்றும் அவர் சொல்கிறார்கள்.
உடல் இயக்கத்திற்கும் இதய நோய்கள், புற்றுநோய் மற்றும் இளம் வயது மரணம் ஆகியவற்றிற்கும் இடையே உள்ள தொடர்பையும் அவர்கள் ஆய்வு செய்தனர். ஆய்வில் கலந்து கொண்ட ஒவ்வொருவருமே வாரத்திற்கு நூற்றி ஐம்பது நிமிடங்கள் மிதமான உடற்பயிற்சி செய்திருந்தால் ஆறில் ஒன்று, அதாவது ஆறு பதினாறு சதவீதம் இளம் வயது மரணம் தடுக்கப்படும் என்று ஆய்வாளர்கள் கணக்கிட்டனர். ஒன்பதில் ஒன்று, அதாவது பதினோரு சதவீதம் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளும், இருபதில் ஒன்று, அதாவது ஐந்து சதவீதம் புற்றுநோய் ஆபத்தும் தடுக்கப்படும் என்றும் கணக்கிட்டனர். எனினும் பங்கேற்பாளர்கள் வாரத்திற்கு எழுபத்தைந்து நிமிடங்கள் மிதமான உடற்பயிற்சிகளை செய்தாலே போதும், அதன் மூலம் பத்து சதவீதம் இளம் வயது மரணங்கள் தடுக்கப்படும் என்றும் கணக்கிட்டனர். இறுதியாக, மிதமான உடற்பயிற்சி என்பது நாம் நினைப்பது போல ஓடுதல் அல்லது விளையாட்டுக்கள் போன்றவை அல்ல. மாறாக நமது பழக்க வழக்கங்களில் சிறிது மாற்றத்தை ஏற்படுத்தினால் கூட போதும், நாம் மிதமான உடற்பயிற்சிகளில் ஈடுபட முடியும் என்று நம்மை நாமே முதலில் நம்ப வேண்டும். கார்களை பயன்படுத்துவதற்கு பதிலாக நடந்தோ அல்லது மிதிவண்டி மூலமாகவோ அலுவலகமோ ஸ்கூலோ காலேஜோ செல்லலாம். பேர பிள்ளைகளோடு தினமும் சிறிது நேரம் விளையாடலாம். நமக்கு பிடிக்கும் உடற்பயிற்சிகளை நமது தொடர்பயிற்சிகளோடு சேர்த்து கொண்டால் நாம் சுறுசுறுப்பாக இருக்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.